Praise Lord. இன்றைய தியானத்திற்கு சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நாலு பதினான்கு பதினைந்து வசனங்களை தியானிப்போம். சத்ரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது, எங்கள் வீதிகளில் கூக்குரலும் உண்டாகாது. இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியமுள்ளது, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியமுள்ளது. உண்மையான ஆசீர்வாதம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்னவெனில், தேவனுடைய தெய்வீக சமாதானம், சந்தோஷம், அன்பு, ஒருமனம், ஏக சிந்தை, புரிதல், இந்த மாதிரி காரியங்கள் வீட்டுக்குள்ள ஒருவரோடு ஒருவர் அந்யோன்யம் இருப்பது தான் தெய்வீக ஒரு ஆசீர்வாதமாக கருதப்படுகிறது. ஆனால் எங்கே வந்து மனசமாதானம் இல்லாமல் கிளேசங்கள், விரோதங்கள், பகைகள், காய்மகாரங்கள், விரோ ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் கிரியை செய்கின்றது, எத்தனையோ பொறாமை, மேட்டிமை, இப்படிலாம் இருக்கிற இடங்கள்லாம் சத்ரு உட்புகுதல் இருக்கிற ஒரு வீடாக காணப்படுகிறது. அப்போது எங்கள் வீதிகளில் கூக்குரல், அதாவது ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக இருதயத்திலே சத்தமாக வந்து விரோதமாக பேசுகிறது கூட கூக்குரல் தான். அப்போ ஆண்டவர் வந்து இதெல்லாம் விரும்புவதே இல்லை. அவர் சொல்கிற ஒரு காரியம், என்னுடைய ஜனத்திற்கு இந்த மாதிரி காரியங்கள் இராது, என்னுடைய ஜனம் பாக்கியம் உள்ளது, சமாதானம் பெற்றது, அன்புடையதாக இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி சத்ருவானவனை எதிர்த்து நிற்கிறக்கூடிய காரியங்களை தான் தேவன் நமக்கு எபேசியர் ஆறில் எழுதி வைத்திருக்கிறார். ஒரு எல்லையில் இருக்கிற போர் சேவகர் அவர் வந்து எப்பொழுதும் விழித்திருக்க வேண்டும், எப்பொழுதும் அந்த அவருடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்திருக்க வேண்டும். அப்போ தான் any time the enemy attacks, எப்போ வேணாலும் வந்து எதிராளி வந்து போர் தொடுக்கும் போது அவங்க ஆயத்தமாக இருப்பாங்க. அப்படிதான் ஆண்டவர் நம்ம இடத்துலையும் சொல்லுகிறார், பிசாசானவனுடைய தந்திரங்களை நீங்கள் நன்கு அறிந்திருக்கிறீங்க, அதனால அவனை எதிர்த்து நிற்கிறதுக்கு, தீங்கு நாளில் அவனை எதிர்த்து நிற்கிறதுக்கு உங்கள் சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள் தேவன் சொல்லுகிறார். அப்போ இது நமக்கு ஏற்கனவே தெரிந்த ஒரு காரியம்தான். ஒரு முறை நம்ம வந்து அது என்னன்னு பார்ப்போம். சத்தியம் எப்போதுமே தேவ வசனம் நமக்கு கிட்ட இருக்கணும். நீதி நீதி எப்போதுமே நம்ம வாழ்க்கையில் நடப்பித்து கொண்டே இருக்கணும். அதாவது பரிசுத்தம் என்பது விருதாவான ஒரு காரியம் இல்லை. எப்பொழுதும் நம்ம நீதியிலும் உண்மையிலும் ந நடக்கும் போது எந்த ஒரு தீங்களும் நம்ம போய் சிக்கிக்கொள்ளாமல் இருப்போம்.
அது இல்லைன்னா பயம் ஆளுகை செய்யும், கலக்கங்கள் உண்டாகும். அதனால நீதி, சமாதானம், இந்த சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம், இதெல்லாம் நம்ம இடத்துல எப்போதுமே காணப்பட வேண்டும். அதே மாதிரி நம்மளுடைய விசுவாசம் பார்த்திங்கன்னா எப்போதுமே வலுவூட்டத்தக்கதாக இருக்கணும். நிறைய போராட்டங்கள் வர நேரத்தில் என்ன ஆகும்னா விசுவாசம் தணிந்து போகும். ஆனால் நம்ம விசுவாசம் எப்போதுமே ஜெயிக்கிறதா இருக்க வேண்டும். அதான் தேவன் விரும்புகிறார். இரட்சண்யம் என்னும் தலைச்சீரா. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே ரட்சிக்கப்பட்டவங்க இந்த ஒரு எண்ணம் இருக்கணும். அது ஏன்னா உலக பிரகாரமான ஜனங்கள் எப்படி நடந்து கொள்கிறார்களோ அதே போல் நம்மளுடைய இருதயமும் மாறிவிடக்கூடாது, எண்ணங்கள் மாறிவிடக்கூடாது. பழைய ஆகமத்திலே ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியம், நான் உன்னை அனுப்பும் தேசத்தில் அவங்க பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளாதிருங்கள். அப்போ எப்போ இந்த மாதிரி ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதன் என்பதை நான் மனதில் சிந்தையில் கொள்ள வேண்டும். அப்போ தான் எப்போதுமே நான் வந்து ஒரு நீதியான வாழ்க்கை, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு, உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கைக்கு என் இருதயத்திற்கு இடம் கொடாமல் இருப்பேன். எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி. அப்போ எப்போதுமே ஜெபங்க. இன்றைக்கி நீங்கள் ஒரு சிறிய வேலை செய்து கொண்டிருக்கீங்க, அதை முடித்துட்டு வரீங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருந்தது சுத்த தேவ கிருபை. அதை உணர்ந்தவர்களாக சொல்லுங்கள். முன்றைய தினத்திலேயோ இல்லை சென்ற காலங்கள்லையோ இந்த வேலை கூட செய்ய முடியாமல் இருந்தது. ஆகையால் இன்றைய தினத்தில் அதை செய்ய முடியதில்லை, அதற்கு தேவனுக்கு ஸ்துதி செலுத்த வேண்டும். அதனால் எல்லாருக்காகவும், மற்றவர்களுக்காகவும், பரிசுத்தவான்களுக்காக, உங்கள் சபையில் இருக்கிற ஜனங்களுக்காக, ஊழியர்களுக்காக, உங்களோட கூட பிறந்தவர்களுக்காக, உங்களை பெற்றோர்கள், உங்களை நீங்கள் ஈந்தெடுத்த பிள்ளைகள் அனைவருக்காகவும் ஜெபம் செலுத்துங்க. அது காத்துக்கணும். உங்கள் ஜெபம் விருதாவாக போகவே போகாது. ஏன்னா நீங்கள் வாக்கு கடங்கா பெருமூச்சோடு வேண்டுதல் செய்யும் ஆவியானவர் நம்ம சொல்கிறோம். அப்போ பெருமூச்சு கூட ஒரு ஜெபம்னு சொல்லும் போது நீங்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் பரலோகத்தில் கேட்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அது விருதாகவாக போகவே இருக்காது, போகவே போகாது. அதோடைய பலனை நீங்கள் உங்கள் சந்ததியின் சந்ததியின் வாழ்க்கையில் பார்ப்பீங்க, உங்கள் வாழ்விலையும் பார்ப்பீங்க. அது when it comes to pass, அதாவது அது வந்து மெய்யாக ஆகிறத நீங்கள் உண்மையாக உங்கள் கண் கூட பார்க்க முடியும். ஆகையால் எப்பொழுதும் இந்த சர்வாயுத வர்க்கத்தை நம்ம தரித்து கொள்ளும் போது சத்ருவான நம்ம வீட்டுக்குள்ளே நுழையவே முடியாது. எப்படி நம்ம வந்து ஜெயிக்க முடியும்னா ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும். இன்னைக்கு என்ன என்னுடைய சாட்சி? ஆண்டவரே, இந்த நாளில் என்னை காப்பாற்றி வந்தீங்க, இன்னைக்குரிய பலனை தந்தீங்க. ஆண்டவரே, எந்த ஒரு தீங்கும் நேரிடாமல், நான் பயந்த காரியம் நேரிடாமல் என்னை காத்து கொண்டீங்க. முந்தின காலம் போல் இல்லாமல் இந்த நாள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா, என்னை கிருபையாய் காத்து கொண்டீங்க. என்னை உயிர் வாழ கிருபை செய்திருக்கீங்க. ஒரு நாளை கூட்டி கொடுத்துருக்கிறீங்க.
சாட்சி சொல்வதற்கு ஏராளமான காரியங்கள் உண்டு, காரணங்கள் உண்டு. ஆகையால் நாம் அப்படிப்பட்ட ஒரு இருதயம் உள்ளவர்களாய், ஹார்ட் ஃபுல் ஆஃப் கிராட்டிடியூட், நன்றி நிறைந்த ஒரு இருதயத்தோடு எப்போதும் இருக்க வேண்டும். ஆட்டுக்குட்டியான ஒரு ரத்தத்தை நம்ம வீடுகள் முழுவதும் நம்ம பூசி தெளித்து ஜெபிக்கும் போது அதற்குரிய மிகுதியான பலனை நம்ம வீடுகளில் காண முடியும். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி. ஆண்டவரே, சத்ரு உட்புகுதல் இல்லாமல் எங்கள் வீடுகளை ஆண்டவரே நீங்கள் கா நீங்கள் காத்து கொள்வதற்காக நன்றி. ஆண்டவரே, நாங்கள் சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்கிறோம் அப்பா. விசுவாசத்தை ஆண்டவரே தரித்து கொள்கிறோம், நீதியை தரித்துக் கொள்கிறோம், சமாதானத்திற்கு ஏதுவான சுவிசேஷத்தை ஆண்டவரே எப்பொழுதும் அறிக்கை எடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா. இரட்சணியம் என்னும் தலைச்சீராப்பா, வார்த்தை சத்தியம் என்னும் கச்சை, வார்த்தை அப்பா, உங்கள் வார்த்தை எப்போதும் ஆண்டவரே ஆவிக்குரிய பட்டயமாக எங்கள் நாவில் இருக்க உதவி செய்யுங்கப்பா. எப்போதும் ஜெபாவினால் நிரப்பி இருக்க, இடைவிடாமல் ஜெபம் பண்ண தேவர் கிருபைகளை தருவீராக. எங்கள் வீடு ஆண்டவரே நீர் தங்கும் ஸ்தலமாக, நீங்கள் பிரவேசிக்கிற ஸ்தலமாக, உமது பிரசன்னம் நிறைந்த ஸ்தலமாக இருக்க தேவர் கிருபை செய்வீராக. கரம் பிடித்து வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.